பங்குனி மாசத்துல வர பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரமும் இணையிற அந்த நாளை தான் பங்குனி உத்திரமா கொண்டாடுறோம். தமிழ் மாசத்துல 12வது மாசமா கருதப்படுற பங்குனியும் 27 நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரமும் இணைஞ்சு வர அந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருநாளா நம்ம கொண்டாடிட்டு வரோம். பங்குனி உத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திர நட்சத்திரம் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07க்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. பௌர்ணமி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் 12ஆம் தேதி காலையில 4:13க்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 13 காலை 6:03 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த டவுட்டு. உத்திர நட்சத்திரம் ஒரு நாளும் பௌர்ணமி திதி ஒரு நாளும் வரதுனால எந்த நாளை வந்து நம்ம பங்குனி உத்திரமா செலிப்ரேட் பண்ணும் அப்படின்ற டவுட் இருக்கு. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில கொண்டாடுற ஒரு விரத நாள் அப்படின்றதுனால உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம பங்குனி உத்திரம் கொண்டாடணும். அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி. திருமண பாக்கியம், நல்ல சந்ததி, கல்வி, செல்வம், தொழில் விருத்தி, தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும்.